ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆஹ் அதான் லைக் நிறைய இந்த சோஷியல் மீடியா அந்த மாதிரி இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது தான் வந்து வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியங்காவோட ஆக்டிங்கும் சூப்பராக இருந்தது.
பணத்துக்கோசரம் வந்து கொலை பண்ணுவாங்க மக்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படியும் நாங்கள் ஒரு அடுத்து காமிச்சிருக்காங்க. அதுமாதிரி இன்ஸ்டாகிராமு அந்த யூடியூப் வச்சுருக்கலாம், கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய படம். பிக் பாஸ் மாதிரி இருக்குண்ணா படம். அது கொஞ்சம் காமெடி கொடுத்துருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு சாங் கொடுத்துருக்கலாம். ஒரு டைம் வாட்சிங் பார்க்கலாம் படம். ஓகேண்ணா.
என்ன இங்கே டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்குதோ அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. டைரக்டர் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக சென்சிபிளாக படம் எடுத்திருக்காரு. முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ரெண்டு ரெண்டு சீனில் வந்து லைனை மீறி பண்ணலாம் ஒரு விஷயத்த. நம்ம லைன் இதுதான், என் வேல்யூ இதுதான் அப்படிங்கிறத டைரக்டர் காமிச்சிருக்காருன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல மற்ற டைரக்டர்ஸ் இப்படி பண்ணியிருப்பாங்களா இல்லை ஆக்ட்ரஸ் அப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஸோ ரெண்டு பேருமே அந்த இடத்துல அவங்க லைனை இது பண்ணி ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பண்ணியிருக்காங்க.
படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா படம் உண்மையிலேயே நல்லாயிருக்கு. நல்லா இருக்கு இந்த சென்ஸ் நம்மளுக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக போர் அடிக்காமல் லேக் இல்லாமல் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேம் வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது, என்ன மாதிரி டாஸ்க் எல்லாம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ டாஸ்க் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து போர் அடிக்காமல் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்டர்வலுக்கு முன்னாடியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி இன்டர்வல் விட்டுருலாங்கிற மாதிரி ஒரு சின்ன லேக் இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நம்மளால் படத்தில் உட்காரவே முடியல. ஏன்னா என்னென்ன டாஸ்க் வருதோ இதுக்கு இப்படி தான் நடக்கும், எல்லாமே ஓவர் கெஸிங்காக வந்து போகுது. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து நம்மளால் உட்கார முடியல.
படம் வந்து ஒரு ஒன் டைம் வாட்சபிளுங்க. ஆக்சுவலி வந்து படத்தோட கதையோட கரு சொல்லுவாங்களா, அவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன் அப்படின்னா நம்ம யூடியூப்புங்கிறதெல்லாம் தாண்டி அந்த ட்ரெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி உள்ளே போய் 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 எந்த அளவுக்கு மூழ்கி நம்மளே நம்ம மறந்து நம்ம மிருகமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவாக காமிச்சிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எது அந்த காசு சம்பாதிக்கும் போது அந்த ஒரு ஃபீல் இருக்கு தெரியுமா, அது திருப்பி வேணும் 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 நம்மளை கேட்க வைக்கும். அதுக்காண்டி எந்த லெவலுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு மாற்றுங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. பட்டு கிளைமேக்ஸில் கொடுத்த விதம் வேற லெவலில் இருந்துச்சு உண்மையிலே. நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மாதிரி இருக்கும்னு. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ரொம்ப லேகாக போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்குவிட் கேம் சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டோம். உங்களுக்கு ரெண்டு வெப்சி ரெண்டு சீசனு ரெண்டு சீசனுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகிற ஒரு டார்க் கேம் ஷோ அது. அதே கேம் தான் இதுலேயும் உருவாக்கியிருக்காங்க. அந்த கேமிங் மட்டும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருந்தது. கதையோட கருவுமே நல்லா இருந்தது. அவங்க கொண்டு போன விதம் அந்த ஒரு இது மட்டும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கலாமோ, கிளைமேக்ஸில் கொடுத்த இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
Bigg Boss season three, season two, season எல்லாம் ஃபுல்லாகவே பார்த்துட்டேன். ஆனால் இதில் ஒருத்தர் கேம் ஒன்று தொடங்குறா போல் அந்த மாஸ் போட்டுன்னு, அதுதான் ட்ரெண்டிங். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ட்விஸ்ட்டு வச்சு ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணி வின் பண்ணுறதுக்கு அந்தரங்க ரகசியத்தை அந்த தொடங்கின நம்ம கேமு ட்ரெண்டிங்கு மாஸ் போட்டு அதுதான் படம். அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற சீக்ரெட்லாம் கொண்டு வந்துட்டான் பார். கணவன் மனைவிக்குள்ளே போலியான வாழ்க்கை, நிஜமான வாழ்க்கை, அதை வெளியே கொண்டு வந்துட்டான். அந்த கேமை வச்சு வெளியே கொண்டு வந்துட்டான். ஏன்னா ஆயிரம் லட்சங்கள் சம்பாரித்து கோடிக்கு ஆசைப்படுறாங்க கணவன் மனைவி. நல்லா கேட்டுங்க, நீ கணவன் மனைவி ரொம்ப தவறு பண்ணுறது, கணவன் சாப்பிட்றதை எடுத்து போடுறதும், மனைவி தொடப்பக்கட்டை பெருக்கிறது ரீல்ஸ் போடுறதும், எதுக்கு எதுக்கு அதனால் உங்களுக்கு என்ன இருக்குது? அதுதான் காசு.
நான் ஒரு dancer, dance choreographer, dance studio எங்களது யூபிடி இருக்குது. ஸோ அவங்கவுங்க லைஃபு அவங்கவுங்க சாய்ஸ். ஸோ சில பேர் அவங்களுக்கு என்ன தோணுதோ அது பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் டான்ஸ் பண்ணுறப்ப I making others happy, கொஞ்சம் சந்தோஷப்படுத்துகிறேன். அண்ட் then எங்கள் வீடியோ பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னோட சேனல்லோ என்னோட ப்ரொஃபைல்லையும் நான் ஒரு வேல்யூஸ் வச்சுருக்கேன். அதை தாண்டி நான் பண்ண மாட்டேன்.
ஒரு யூடியூப்பை ஓப்பன் பண்ணுறது, எதனா ஒரு பேரை வச்சுது. இன்றைக்கி வந்து ஓட்டு போட சமயம் ஆதார் அட்டை இருக்குதா கேட்பாங்க, கரெக்டுங்களா? ஆதார் அட்டை இருக்குதான்னு எங்கே போனாலும் ஐடி ப்ரூஃப் இருக்குதா, எங்கே வேலை போகிறேன். ஆனால் இன்றைக்கி இதில் இருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடி நம்பர் என்னான்னு கேட்குறாங்க, ஃபேஸ்புக் ஐடி நம்பர் கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் கூட ஓப்பன் பண்ணி தான் வச்சேன், என் பேரில் தான் ஓப்பன் பண்ணிச்சேன். அதுக்கு ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணுறாங்க, புரியுதா? ரகசியமாக அது அது அவர் தான் சொன்னால் தான் அது ஓப்பன் பண்ண முடியுமா? சில பேர் ஐடி ஓப்பனாகவே போடுறாங்க. அவங்க என்னென்ன பண்ணிக்கிறாங்க, என்ன தில்லு முள்ளு பண்ணிக்கிறாங்க, என்ன ரீல்ஸ் போட்டுக்கிறாங்க, என்ன கண்டென்ட்டு வாங்கிக்கிறாங்க, எவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்துக்கிறாங்க, யார் யார் திட்டிக்கிறாங்க, யார் யார் வாழ்த்திக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். புரியுதா சொல்கிறது? என்கிட்ட கூட ஒருத்தர் வந்து ஐடி நம்பர் ப உன் ஐடியில் இருக்காருன்னா என்ன ஐடின்னு நானே கேட்பேன். நான் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறேன், நான் இன்னும் லிங்க் அனுப்புகிறேன், எதில் வாட்ஸ்அப்பில் லிங்க் வரேன், இந்த பாரு. பார்த்தீங்களா? இப்படி போயின்னு இருக்குதுங்க, இப்படி போயின்னு இருக்குது. ஃபோன் என்னைக்கு வந்தது இப்படி போயின்னு இருக்குது. அதுக்கு பேர் தான் ட்ரெண்டிங்.
லைக்ஸ் அண்ட் இதுக்காக சில விஷயம் நான் பண்ண மாட்டேன். ஸோ அது மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க சாய்ஸ். ஆ பாட்டு பேக்ரவுண்டாக பேக்ரவுண்டில் அப்படியே ப்ளே ஆகுது, சீனோட சீனாக ப்ளே ஆகுது. அதில் நான் உடைகிறேன் சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எண்ணிலே எண்ணிலே சாங் அது சீனோட அப்படியே இன்ட்ரோ போகிற மாதிரி போகிற அது ஓகே ஓகே இந்த சீன் போகுது, இந்த மாதிரி சோஷியல் மீடியா அப்படி இருக்குன்னு அப்படியே பேக்ரவுண்டில் அப்படியே பண்ணுற மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணுற மாதிரி, அவ்வளோதான்.
ஹீரோ ஹீரோயின் வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லவ்வை வந்து கெடுக்கிற மாதிரி தான் இந்த டாஸ்க்கெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு ஜானர் இவங்க வந்து இது போனாங்க. பட் முக்கியமாக என்னென்னா காமெடிங்கிற ஜானர் வந்து டச்சே பண்ணல. அதே மாதிரி கிளாமர் ஒரு ஜானர், இந்த ரெண்டு ஜானரை வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சாங்க வச்சுங்களேன், படம் ஃபுல்லாட்டே நம்மளுக்கு வந்து ஓகேயாக இருந்திருக்கும். அட்லீஸ்ட் படம் ஆவரேஜ் படங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு படம் வந்திருக்கும். இவங்க வந்து வெறும் இந்த ஒரே ஒரு ஜானரில் தான் டோட்டல் படத்தை ட்ராவல் பண்ணது வந்து படத்துக்கு மிகப்பெரிய மைனஸு. அந்த ஃபஸ்ட்டு ஐம்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபர் அவங்கள வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தார். ஸோ அவங்க வந்து இந்த ஃபஸ்ட்டு ஐம்பது நிமிஷம் அவங்க தான் கொஞ்சம் ஈர்த்து வச்சுருந்தாங்க. பட் ஒரே விஷயத்தை நம்ம ரிப்பீட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்மளால் உட்காந்து படம் பார்க்க முடியல.
ஒரு பொங்கல் வைக்கிற மாதிரி போடியா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு சர்ச்சில் எதனா ஒரு தொழுகிற ஜெபம் பண்ணால் அது போ கண்டென்ட் ஆகாது. ஒரு மசீதில் தொழு அதுவும் கண்டென்ட் ஆகாது. ஆனால் இதுமாரி கண்டென்ட் ஆகும். ஒரு கணவன் மணி இப்படி பண்ணுறது, என்ன இது இது? ஆ பப்ளிக்கில் நடக்காது, வீட்டில் நடக்குது, அவ்வளோதான். முன்ன வந்து பப்ளிக் பிளேஸில் பண்ணாது யார் அப்படின்வாங்க, பார்த்துக்கிறீங்களா? பப்ளிக் பிளேஸில் பொது ஜனத்தில் இப்படி பண்ணாத, ஆபாசம் பண்ணாத. இன்றைக்கி வீட்டிலே தானே நடக்குது. அதுதான் கொண்டு வந்துக்கிறாப்புல அந்த டேரக்டரு. நாலு சுவத்துக்குள்ளே இவர் நடுவில் பாரு இவருன்னா, நாலு சுவத்துக்குள்ளே கணவன் மனைவி இருந்தால் வெளியே தெரிவுபடுத்த நாங்கள் இப்படி தான் இருக்கிறோன்னு. கணவன் மனைவி நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம். எந்த பொம்பளை வந்து காலைல காப்பி எடுத்து குத்துறது, கொண்டை நிறைய போட்டு மஞ்சள் பூச்சி யாரு கும்பிட்டு யார் ரீல்ஸ் போட்டுக்கிறாங்க, காட்டு காட்டு. நீ ட்ரெண்டிங் சொல்கிறல, படத்துக்கு தலைப்பு வச்சுக்கிற. இன்றைக்கி ரீல்ஸு யார் பொறுத்தா இருந்தாலும் தயவுசெய்து இப்போ சொல்கிறேன், எனக்கு அனுப்புங்க. காலையில் எழுந்துருங்க, ரீல்ஸ் தான், ட்ரெண்டிங் தான். காலையில் போங்க, பாத்ரூம்லாம் காட்ட வேணாம், அப்படி குளிச்சு தலையெல்லாம் துவைச்சிட்டு நேராக வந்து மஞ்சாலம் பூசி அப்படியே எடுத்துகிட்டு வீட்டுக்கார தட்டி எழுப்பி ஒரு கிளாஸ் காப்பி கொடுங்க. அவர் காலையில் எழுந்து அப்படியே கும்பிடுங்க. நான் ஒத்துக்கிறேன் ட்ரெண்டிங்னு, நான் ஒத்துக்கிறேன் ட்ரெண்டிங்னு, அதுதான் ட்ரெண்டிங்கு. சும்மா தூங்கி எழுந்து அப்படியே குட் மார்னிங், அது ரீல்ஸ் கிடையாது. புரியுதா சொல்கிறது? அது ரீல்ஸ் கிடையாது. தூங்கி எழுந்து பெட்டில் எழுந்து இப்படி கொடுக்குறதுலாம் ரீல்ஸ் கிடையாது. ரீல்ஸுனால் இதுதான். எப்படி அம்மிகளை வச்சு அரைச்சி மசாலா தடவி குழம்பு வைக்கிற மாதிரி காட்டு. நெல் குத்துறாங்க தெரியுமா, அதை காட்டு. அறுவடை செய்கிற தெரியுமா, விவசாயம், அதை காட்டு. டாக்டருக்கு உடம்பு ஆப்ரேஷன் பண்ணுறியா, அதை காட்டு. இதுதான் ரீல்ஸு, இதுதான் ட்ரெண்டிங்.